நான் அன்பு நினைவுகளை எடுத்துக்கொண்டு நான் வதனத்திற்கு சென்றேன்.
स्नेह भरी यादें लेके जैसे मैं वतन में पहुंची,
இன்று வதனத்தில் அநேக விதமான காட்சிகள் தென்பட்டு கொண்டிருந்தன.
वतन में आज कई प्रकार के सुंदर दृश्य दिखाई दे रहे थे।
சில இடங்களில் சில டிசைன்களும் பிளான்ஸ்களும் தென்பட்டன.
एक तरफ नए नए डिजाइन के
இன்னொரு புறம் அழகான அற்புதமான தோட்டம் தென்பட்டது.
कुछ प्लान्स दिखाई दे रहे थे।
இன்னொரு புறம் மிக அழகான அற்புதமான கார்ட்ஸ்கள் தென்பட்டன.
एक तरफ सुंदर सा बगीचा दिखाई दे रहा था,
மேலும் அதனின் நாலாபுறமும் மின்னிக் கொண்டிருக்கக்கூடிய லைட்ஸ் தென்பட்டது.
एक तरफ बहुत सुंदर सुंदर कार्ड्स दिखाई दे रहे थे
பாபா இதற்கெல்லாம் மேலே நின்று கொண்டு அனைத்து பொருளையும் பார்த்து கொண்டிருந்தார்.
और वो चारों ही तरफ उनकी लाइट की किरणों से चमकते हुए दिखाई दे रहे थे।
பாபா புன்னகை செய்து கொண்டே இருந்தார். சில நிமிடத்தில் பாபா என்னை பார்த்தார்.
तो बाबा इन सब चीज़ों को ऊपर ऊंचाई पर खड़े हुए देख रहे थे।
பிறகு பாபா இரு கரங்களையும் நீட்டினார்.
बाबा भी मुस्कुरा रहे थे।
நான் விமானத்தில் அமர்ந்து பறந்து செல்வது போல அவரிடம் சென்றேன்.
कुछ सेकंड के बाद बाबा ने मेरी ओर देखा।
பிறகு நான் கேட்டேன், பாபா என்ன பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்?
बाबा ने ऐसे दोनों बाहें की तो मेरे को जैसे ना कोई विमान में बैठ के ऊपर की ओर जाता है, तो ऐसे ही मैं बाबा के पास पहुंची और मैंने कहा कि बाबा आप क्या देख रहे थे?
அதற்கு பாபா கூறினார், குழந்தைகளே, புதிய வருடத்திற்குள் நீங்கள் பிரவேசம் செய்து விட்டீர்கள். குழந்தைகளுக்குள் எவ்வளவு ஊக்கம் உற்சாகம் இருக்கிறது.
बाबा ने कहा,
மேலும் பாபாவை பிரத்யக்ஷம் செய்ய வேண்டும்.
बच्चे नए वर्ष की ओर प्रवेश कर चुके हैं और बच्चों के मन के अंदर कितनी उमंग, उत्साह, बाप को प्रत्यक्ष करने के प्लान, स्वयं के पुरुषार्थ के लिए बहुत से विचार, भावनाएं निकल रही हैं और बाप बच्चों के इस पुरुषार्थ को देखकर हर्षित भी हो रहे हैं।
மேலும் சுய புருஷார்த்தத்தில் எப்படி முன்னேற வேண்டும் என்ற எண்ணங்கள், கருத்துகள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. பாபா குழந்தைகளுடைய புருஷார்த்தத்தை பார்த்து கொண்டே மிகவும் மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றார். பிறகு நாலாபுறமும் நிறைய சகோதர சகோதரிகள் நின்று கொண்டிருப்பதை நான் பார்க்கிறேன்.
तो इतने में क्या देखती हूँ, चारों ही तरफ बहुत से भाई बहनें दिखाई दे रहे थे और बाबा ऊंचाई पर खड़े हैं, बच्चे सब नीचे हैं और बाबा ने सबको कहा कि सब आ जाओ ऊपर।
பாபா மேலே நின்று கொண்டிருக்கின்றார். மற்ற அனைவர்களும் கீழே நின்று கொண்டிருந்தார்கள். பிறகு அனைவரையும் பார்த்து அனைவரும் மேலே வாருங்கள் என்று பாபா கூறினார்.
तो बच्चे कहते हैं, बाबा हम कैसे ऊंचे ऊंचे स्थान पर आए?
நாங்கள் அனைவரும் அந்த உயர்ந்த இடத்திற்கு எப்படி பாபா வருவது என்று கேட்கின்றார்கள்.
तो बाबा ने क्या किया, फिर वैसे ही दोनों बाहें ऐसे की और सब बच्चे बाहों में समा गए और सब के सब जैसे ऊंची पहाड़ी पर बाबा के साथ पहुंच गए।
பிறகு பாபா இரு கரங்களையும் நீட்டினார். அதில் அனைத்து குழந்தைகளும் வந்து இணைந்து விட்டார்கள்.
और बाबा देख देख करके सबको बहुत प्यार भी दे रहे थे।
அனைவரும் அந்த உயர்ந்த மலைக்கு வந்து பாபாவுடன் சேர்ந்து விட்டார்கள்.
बाबा ने कहा, देखो जब कोई भी कभी भी कोई नई चीज होती है, नई चीज के कारण हर एक के अंदर खुशी, उमंग, हल्कापन और उसके कारण उसे ऐसा महसूस होता है कि जैसे हम उड़ रहे हैं।
அனைவரையும் பார்த்து பாபா மிகவும் அன்பு செலுத்தி கொண்டிருந்தார். இப்படி ஒரு புதிய பொருள் இருக்கும்போது அதை பார்க்கும்போது எவ்வளவு ஊக்கம் உற்சாகம் வருகிறது என்று பாபா கூறினார்.
तो बाबा ने कहा इस नए वर्ष के अंदर बच्चों को क्या करना है?
அதே போல அனைவருடைய உள்ளத்திலும் ஊக்கம், உற்சாகம், மகிழ்ச்சி, மிகவும் இலகுவான நிலை,
सदा उमंग, उत्साह और हल्के होकर के रहना है।
லேசாக இருப்பது போல தோன்றியது.
और बाप के कार्य को जब उमंग और उत्साह से करेंगे तो कार्य सहज और सफल भी होगा।
இதனால் நான் பறந்து கொண்டே இருப்பது போல தோன்றுகிறது.
फिर बाबा ना सबको ऐसी दृष्टि दे रहे थे, सबके सब जैसे सामने नई दुनिया आती है और नई दुनिया के अंदर विश्व महाराजन महाराजाएं, प्रिंस प्रिंसेस, वो सारा दृश्य दिखा रहे थे।
அதை பார்த்து பாபா கூறினார், இந்த புதிய வருடத்தில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? சதா நீங்கள் ஊக்கம், உற்சாகம், மேலும் லேசாக எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்றார்.
तो बाबा ने कहा देखो अब बच्चों के सामने क्या है।
நீங்கள் பாபாவினுடைய காரியத்தை ஊக்கம் உற்சாகத்தோடு செய்கின்றீர்களோ அப்பொழுது சகஜமாக உங்களுக்கு வெற்றியும் கிடைக்கும்.
तो बाबा ने कहा देखो अभी वो समय भी नजदीक आ रहा है कि नई दुनिया के नज़ारे भी यहाँ अनुभव करते रहेंगे और अपनी नई दुनिया में भी सहज रीति से जा सकेंगे।
பாபா அனைவருக்கும் திருஷ்டி கொடுத்து கொண்டிருந்தார்.
तो सारे खुश होते हैं कि जैसे नई दुनिया में पहुंचे हुए और बहुत अच्छी तरह से वो विश्व महाराजन राजाएं सब मिलकर के इतना सुंदर दृश्य जैसे राज्यसभा लगी हो और बहुत प्यारा सा दृश्य था और चारों तरफ स्वर्ग के दृश्य दिखाई दे रहे थे।
புதிய உலகம் தோன்றியது. அந்த புதிய உலகத்தில் மகாராஜா, மகாராணி, பிரின்ஸ், பிரின்சஸ் எல்லாரும் தெரிந்தார்கள். பார்த்தீர்களா, உங்கள் முன்னாடி என்ன தெரிகிறது என்று பாபா கேட்டார்.
सब बच्चे वही अनुभव करते हुए वैसे महसूसता कर रहे थे।
பாருங்கள், அத்தகைய உலகம் உங்கள் முன்னால் மிக சமீப சமீபத்தில் வந்து கொண்டிருக்கிறது என்றார்.
बाबा ने कहा कि अब नई दुनिया में चलना है तो नए अनुभव के साथ साथ अभी संगम युग के अंदर ऐसा पुरुषार्थ करना है कि हर सेकंड नया अनुभव हो और नई दुनिया के नज़ारे सामने आते रहेंगे तो पुरानी दुनिया से ऑटोमेटिकली बुद्धि योग हटता जाएगा।
இக்காட்சிகளை எல்லாம் நீங்கள் சதா அனுபவம் செய்து கொண்டே இருங்கள் என்றார். அப்பொழுதுதான் நீங்கள் தன்னுடைய அந்த புதிய உலகத்திற்குள் சகஜமாக செல்ல முடியும். அந்த புதிய உலகத்தை பார்த்து அனைவரும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். மிகவும் அழகாக அற்புதமாக மகாராஜா மகாராணி வீற்றிருக்கும் அந்த ராஜசபை மிகவும் அழகாக தெரி தென்பட்டது.
फिर बाबा ने कहा, मैंने कहा बाबा नया वर्ष है, बच्चों को क्या करना है? बाबा ने कहा कि बाप तो समय प्रति समय बच्चों को सावधानियां भी देते हैं, डायरेक्शंस भी देते हैं और ध्यान भी खिंचवाते हैं।
அந்த அற்புதமான காட்சியை பார்த்து அனைவரும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். நாமே அந்த புதிய உலகத்திற்குள் இருப்பது போல அனைவரும் அனுபவம் செய்து கொண்டிருந்தார்கள்.
और सबसे बड़ी बात है कि बाप का जो गुप्त सहयोग है वो बच्चों को बाप देते हैं।
இந்த புதிய உலகத்தை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
लेकिन कई बच्चे ऐसे हैं कि बाप समय पर जो सहयोग दे रहे हैं उसका अनुभव कम कर पाते हैं।
இத்தகைய புதிய உலகத்திற்குள் நீங்கள் போக வேண்டுமென்றால் நீங்கள் அவ்வாறு புருஷார்த்தம் செய்ய வேண்டும்.
तो मैंने कहा बाबा क्यों ऐसा?
ஒவ்வொரு செகண்டும் புதிய அனுபவங்கள் செய்ய வேண்டும்.
कहा कि ज़्यादा हलचल या ज़्यादा सोच या ज़्यादा कई बातों के फालतू बातों में अपना टाइम वो लगा देते हैं।
அப்பொழுதுதான் புதிய உலகம் உங்கள் முன் தோன்றிக்கொண்டே இருக்கும்.
तो समय पर बाप जो है, अभी समय ऐसा चल रहा है कि बाप बच्चों के हर कदम पर मदद और प्रोटेक्शन करते हैं।
அப்பொழுது இந்த பழைய உலகத்திலிருந்து தானாகவே புத்தியின் தொடர்பு விடுபட்டு கொண்டே இருக்கும். பிறகு நான் கேட்டேன், பாபா, இந்த புத்தாண்டில் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்?
समय पर बाप मदद कर रहे हैं, लेकिन व्यर्थ की बातों में ज़्यादा समय देने के कारण और दूसरा और बातों में अपनी बुद्धि लगा देते हैं, जिस कारण से बाप के सहयोग का मिलते हुए भी वो उसका लाभ नहीं ले सकते हैं।
பாபா சமயத்திற்கு தக்கவாறு எச்சரிக்கைகளும் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றார், டைரக்ஷன்களும் கொடுத்து கொண்டிருக்கிறார், பிறகு கவனம் செலுத்தி கொண்டும் இருக்கின்றார்.
तो फिर बाबा ने कहा, देखो इस नए वर्ष में बच्चों को क्या करना है कि संसार में एक तरफ हलचल और दूसरी तरफ बच्चे इस हलचल को खत्म करने की नई दुनिया के नज़ारे भी यहाँ अनुभव करते रहेंगे और अपनी नई दुनिया में भी सहज रीति से जा सकेंगे।
அதைவிட முக்கியமான விஷயம் என்னவென்றால், பாபா குப்த ரீதியிலே அனைவருக்கும் சகயோகம் கொடுத்து கொண்டிருக்கிறார். பாபாவுடைய அந்த சமீபத்துல நெருக்கத்துல இருந்து கொண்டு சகயோகம் செய்வதை சில குழந்தைகள் மிகவும் குறைவாகவே அனுபவம் செய்கிறார்கள்.
तो सारे खुश होते हैं कि जैसे नई दुनिया में पहुंचे हुए और बहुत अच्छी तरह से ये विश्व महाराजाएं राजाएं सब मिलकर के इतना सुंदर दृश्य जैसे राज्यसभा लगी हो और बहुत प्यारा सा दृश्य था और चारों तरफ स्वर्ग के दृश्य दिखाई दे रहे थे।
அதற்கு ஏன் இப்படி இருக்கிறது என்று நான் கேட்டேன். அதற்கு பாபா கூறினார், காரணம் மன உளைச்சல் அதிகமாக இருக்கிறது, அதிகமான சிந்தனைகள் வருவது, பிறகு தேவையில்லாத விஷயத்திற்கு அதிகமாக சிந்திப்பது, அதிலேயே நேரத்தை வீணடித்து விடுகிறார்கள்.
सब बच्चे वही अनुभव करते हुए वैसे महसूसता कर रहे थे। बाबा ने कहा कि अब नई दुनिया में चलना है तो नए अनुभव के साथ साथ अभी संगम युग के अंदर ऐसा पुरुषार्थ करना है कि हर सेकंड नया अनुभव हो और नई दुनिया के नज़ारे सामने आते रहेंगे तो पुरानी दुनिया से ऑटोमेटिकली बुद्धि योग हटता जाएगा।
ஆனால் இப்பொழுது சமயத்திற்கு தக்கவாறு பாபா மிக சமீபத்தில் இருந்து கொண்டு அனைவரையும் பாதுகாத்து கொண்டிருக்கின்றார். மிகவும் பாபா சமீபத்தில் இருந்து கொண்டு உதவி செய்து கொண்டிருக்கிறார். வீணான விஷயத்தில் தன்னுடைய புத்தியை மிகவும் ஈடுபடுத்தி விடுகிறார்கள்.
फिर बाबा ने कहा, मैंने कहा बाबा नया वर्ष है, बच्चों को क्या करना है?
இதன் காரணத்தினால் பாபாவினுடைய சகயோகம் கிடைத்தும் கூட அதனுடைய லாபத்தை பெற முடியாமல் இருக்கின்றார்கள்.
बाबा ने कहा कि बाप तो समय प्रति समय बच्चों को सावधानियां भी देते हैं, डायरेक्शंस भी देते हैं और ध्यान भी खिंचवाते हैं।
பிறகு பாபா கூறினார், குழந்தைகளே பாருங்கள், இந்த புதிய வருடத்தில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்?
और सबसे बड़ी बात है कि बाप का जो गुप्त सहयोग है वो बच्चों को बाप देते हैं, लेकिन कई बच्चे ऐसे हैं कि बाप समय पर जो सहयोग दे रहे हैं उसका अनुभव कम कर पाते हैं।
உலகத்திலே ஒரு புறம் மிகவும் குழப்பங்கள் நிறைந்து கொண்டிருக்கிறது, இன்னொரு புறம் குழந்தைகள் நீங்கள் அனைத்து குழப்பங்களையும் அழிக்கக்கூடியவர்கள் இருக்கிறீர்கள்.
तो मैंने कहा बाबा क्यों ऐसा?
நீங்கள்தான் ஆதாரமூர்த்தி குழந்தைகளாக இருக்கின்றீர்கள்.
कहा कि ज़्यादा हलचल या ज़्यादा सोच या ज़्यादा कई बातों के फालतू बातों में अपना टाइम वो लगा देते हैं, तो समय पर बाप जो है, अभी समय ऐसा चल रहा है कि बाप बच्चों के हर कदम पर मदद और प्रोटेक्शन करते हैं।
எவ்வாறு கல்பக விருட்சத்தில் கூட கீழே ஆதார மூர்த்திகளாக அமர்ந்திருக்கிறார்கள் அல்லவா? இந்த குழந்தைகள்தான் இந்த விஸ்வ பரிவர்த்தன காரியத்தில் ஆதார மூர்த்திகளாக இருக்கின்றார்கள். இந்த குழந்தைகள்தான் இந்த முழு உலகத்தையும் பரிவர்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள்.
समय पर बाप मदद कर रहे हैं, लेकिन व्यर्थ की बातों में ज़्यादा समय देने के कारण और दूसरा और बातों में अपनी बुद्धि लगा देते हैं, जिस कारण से बाप के सहयोग का मिलते हुए भी वो उसका लाभ नहीं ले सकते हैं।
இத்தகைய ஆதார மூர்த்திகள்தான் மற்றவர்களுக்கு நன்மை செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். பிறகு மேலும் பாபா கூறினார், சமயத்துக்கு தக்கவாறு நீங்கள் அனைவரும்
तो फिर बाबा ने कहा, देखो इस नए वर्ष में बच्चों को क्या करना है कि संसार में एक तरफ हलचल और दूसरी तरफ बच्चे इस हलचल को खत्म करने वाले वो आधार मूर्त बच्चे हैं।
மூன்றாவதாக பாபா கூறினார், அனைவரும் சமயத்திற்கு தக்கவாறாக எக்ஸாம்பிள் மூர்த்தி ஆக வேண்டும், உதாரண மூர்த்தி ஆக வேண்டும். உதாரண மூர்த்தியாகி அனைவருக்கு முன்பும் நாம் வெளிப்படையாக தெரிய வேண்டும்.
तो बाबा ने कहा कि बच्चों को हमेशा ध्यान रखना है, जैसे कल्प वृक्ष में भी नीचे बिठाए हुए हैं, आधार हैं, यही बच्चे मेरे विश्व परिवर्तन के आधार मूर्त हैं।
அப்பொழுதே பாபாவினுடைய பிரத்யக்ஷதா குழந்தைகள் மூலமாக நடைபெறும். அத்தகைய குழந்தைகளை வைத்து பாபா பிரத்யக்ஷம் செய்வார்.
और बच्चे जो हैं सारे विश्व को परिवर्तित करने वाले हैं।
பாபா கூறினார், குழந்தைகளை பார்த்து பாருங்கள், இந்த வருடம் என்ன செய்ய வேண்டும் என்பதை
तो सदा ये ध्यान रहे कि आधार मूर्त हैं और दूसरों का कल्याण करने वाले हैं।
புரிந்து கொள்ளுங்கள் என்றார். பிறகு பாபா கையை அசைத்தார்.
तीसरी बात बाबा ने कहा कि समय अनुसार बच्चों को उदाहरण, एग्जाम्पल और फरिश्ता बनकर के ऐसा स्वरूप सबके सामने प्रकट करना है जो बाप की प्रत्यक्षता बच्चों के द्वारा होगी और बाप बच्चों के द्वारा प्रत्यक्ष करेंगे।
அவர் கையிலே ஒரு ஹார்ட் போன்ற கிறிஸ்டல் வந்தது. இந்த ஹார்ட் கிறிஸ்டலை இப்படி என்று நீட்டினார். அனைவருடைய கரங்களிலும் அந்த ஹார்ட் கிறிஸ்டல் போய் சேர்ந்தது. அந்த ஹார்ட் கிறிஸ்டலுக்குள்
फिर बाबा ने कहा कि इस वर्ष बाबा बच्चों को देखो क्या देते हैं।
ஆடாது அசையாது அமரபவ என்று எழுதப்பட்டிருந்தது.
तो बाबा ने ऐसे हाथ किया, बाबा के हाथ में एक बहुत सुंदर सा आ, हार्ट शेप का क्रिस्टल था और जैसे वो क्रिस्टल हाथ से हार्ट शेप का आता है तो सबके हाथ में पहुंचा।
பிறகு பாபா கூறினார், எத்தை எத்தகைய சூழ்நிலைகள் வந்தாலும் சரி, ஆடாமல் இருக்க வேண்டும், அசையாமல் இருக்க வேண்டும், மாயையினுடைய சலனத்திலிருந்தெல்லாம் தூரமாக இருக்க வேண்டும்.
उसमें लिखा हुआ था अचल अडोल अमर भव। बाबा ने कहा परिस्थिति कोई कैसी भी आए अचल रहना है, अडोल रहना है और माया की हलचल से दूर सदा अमर रहना है।
ஒரு புறம் பரஸ்திதி இருக்கும், இன்னொரு புறம் குழந்தைகள் வெற்றி ரத்தினமாக இருப்பார்கள். ஆகவே நீங்கள் வெற்றி அடைய வேண்டும். ஏனென்றால் புதிய உலகத்தில் புதிய உலகத்தை சமீபத்தில் கொண்டு வர வேண்டும்.
एक तरफ परिस्थिति, दूसरी तरफ बच्चे जो हैं विजयी रतन हैं, सदा विजयी हैं और विजयी बनना है क्योंकि नई दुनिया को नजदीक लाना है।
பிறகு பாபா மிகவும் அன்போடு அனைவரையும் பார்த்து கொண்டிருந்தார். நான் அவருக்கு போகை ஸ்வீகாரம் செய்வித்தேன்.
फिर तो बाबा सब बच्चों को बहुत प्यार भी कर रहे थे और उसके बाद बाबा को मैंने भोग स्वीकार कराया।
போக் ஸ்வீகாரம் செய்வித்த பிறகு யாருடைய நிமித்த போகாக இருந்ததோ அவர்களையும் பாபா இமர்ஜ் செய்தார்.
भोग स्वीकार कराने के बाद जिनके निमित्त भोग थे बाबा ने सबको इमर्ज किया और जैसे इमर्ज किया तो वो अर्ध चंद्रमा के रूप में बाबा के सामने थे।
அனைவரும் பாதி சந்திர வடிவத்திலே பாபாவின் முன்னால் தோன்றினார்கள். ஒவ்வொருவருக்கும் பாபா திருஷ்டி கொடுத்து கொண்டிருந்தார். திருஷ்டி கொடுத்து கொண்டே பாபா தன் கரங்களால் ஒவ்வொருவருக்கும் போகை ஸ்வீகாரம் செய்வித்தார்.
बाबा एक एक को दृष्टि भी दे रहे थे। दृष्टि देते देते बाबा ने अपने हाथ से उनको भोग भी स्वीकार कराया और भोग स्वीकार कराते ही बाबा जैसे ना उनको एक एक को वरदान भी दे रहे थे और बाबा कह रहे थे कि हर आत्मा का इस ड्रामा के अंदर अपना अपना भाग्य अनुसार श्रेष्ठ पार्ट रहा है और उस श्रेष्ठ पार्ट के कारण ही बच्चे अपने भविष्य में भी नए रोल के अंदर उस श्रेष्ठता का औरों को भी अनुभव कराएंगे।
பிறகு பாபா ஒவ்வொருவருக்கும் வரதானத்தையும் கொடுத்து கொண்டிருந்தார். பிறகு பாபா கூறினார், நாடகத்தின் அனுசாரமாக ஒவ்வொருவருக்கும் அவரவர் பாகம் சிரேஷ்டமாக அமைந்திருக்கிறது. மேலும் அந்த சிரேஷ்ட பாக்கியத்தின் அனுசாரமாக குழந்தைகளுக்கு புதிய உலகத்திலும் புதிய பாகம் கிடைக்கிறது. இதை நீங்கள் மற்றவர்களுக்கும் அனுபவம் செய்விப்பீர்கள். இவ்வாறு கூறிவிட்டு பாபா அனைவருக்கும் அன்பு நினைவுகளை வழங்கினார்.
फिर बाबा ने सबको याद दिया।
ஓம் சாந்தி.
omshanti.